கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள காட்டாக்கடை பாலைக்கல் பகுதியை சேர்ந்தவர்தான் ரீஜா, வயது நாற்பத்தைந்து. சில வருடங்களுக்கு முன்பு கணவர் இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இந்த நிலையில்தான் தனியாக வசித்து வந்த ரீஜாவுக்கும் அதே பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான பிரமோத், வயது முப்பது என்போருக்கும் இடையே கள்ள தொடர்பு ஏற்பட்டது. பிரமோத்தின் வீட்டுக்கு ரீஜா அடிக்கடி சென்று உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று காலை வெளியே சென்ற ரீஜா பின்னர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. அதேபோல பிரமோத்தின் வீட்டிலும் ஆள் நடமாட்டம் இல்லை. எனவே இது குறித்து ரீஜாவின் உறவினர்கள் போலீசில் புகாரும் செய்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைக்காக பிரமோத்தின் வீட்டுக்கு சென்றனர். காணாமல் போன ரீஜா அங்கு வீட்டுக்குள் கையிலும் கழுத்திலும் வெட்டுக்காயங்களுடன் பிணமாக கிடந்தார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பிரமோத் தூக்கு போட்டு தற்கொலை செய்த நிலையில் இருந்து கிடந்தார். போலீசார் இருவரையும் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ரீஜாவையும் வெட்டி கொன்ற பிரமோத் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் போலீசார்கள் கருதுகிறார்கள். இது குறித்து காட்டாக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.